கடவுளே, எந்த மாசமும் இல்லாம இந்த மாசம் கரண்ட் பில்லு கட்டாம விட்டுட்டேனே. லாஸ்ட் டேட்டு முடிஞ்சு எவ்வளோ ஃபைன் போடுவாங்கன்னு தெரியல. ஐயோ.
நம்ம எப்பெல்லாம் பேச வரோமோ அப்பெல்லாம் இந்த செங்கல் கட்டி தூக்கி வச்சுட்டு இருந்துக்கிட்டாரு. ஹஸ்பண்டு, ஏன் ஹஸ்பண்டு?
என்ன சின்ன பொண்ணு?
ஹஸ்பண்டு, சாப்பிட்டியலா?
காலையில தோசைங்கிற பேர்ல ஏதோ ஒன்று சுட்டு வச்சு அதை தின்னுட்டு தான் இருக்கு.
அது சாத தோசை இல்லை, அது கறி தோசை.
கறி தோசைன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு முதல்ல?
அன்னைக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட பேசும்போது தான் நான் கறி தோசை சாப்பிட்டேன்னு சொன்னான். இனி அவகிட்ட எப்படி செய்யறேன்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? நம்ம பர்சனாலிட்டி என்ன ஆகுது? நானே நல்லா சமைப்பேன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்ப நான் ஏதாவது சொன்னா உடனே எங்க அம்மையை கூப்பிட்டு போட்டு கொடுப்பா. தேவை எனக்கு நல்லா இருந்தாம்மா தோசை, நீ போ.
எப்படி இருந்து ஹஸ்பண்டு சொல்லுங்க ஹஸ்பண்டு.
சின்ன பொண்ணு, கறி தோசைன்னா சால்னா இருக்குல்ல சின்ன பொண்ணு, அதை ஊத்தி அதுக்கு மேல முட்டையெல்லாம் ஊத்தி அதுக்கப்புறம் இந்த இறைச்சி எல்லாம் பிச்சு போட்டு தான் பண்ணணும்.
அப்ப நான் பண்ணது?
சின்ன பொண்ணு, தோசைன்னே சொல்லாத சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒரு தோசையா? ரசத்தை குவாரியா சின்ன பொண்ணு ஊத்துவா தோசைக்கு மேல?
ரசமோ விஷமோ இருக்க தானே ஊற்ற முடியும். ஏதோ ஒரு கறி.
சுவாலியை பார்த்துட்டு போட்டி, இங்க நானே டென்ஷன்ல இருக்கேன்.
என்ன என்ன டென்ஷனு?
உனக்கு இப்ப என்ன வேணும்? நான் இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா நீ சால்வ் பண்ணிடுவியா? உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லிட்டு போ.
அடுத்த மாசம் என்ன மாசம்?
அடுத்த மாசம் 10வது மாசம்.
உமக்கு 10வது மாசமான்னு கேட்கல, அடுத்த மாசம் என்ன மாசம்னு கேட்டேன்.
அக்டோபர் டே.
அக்டோபர்ல என்ன நாள் வருது? எனக்கு பிறந்த நாள் ஓய்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு. உமக்கு விஷ் எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு துணி எடுக்க ரூபா தரோம்.
அக்டோபர்ல தானே? அக்டோபர் பிறந்த ஒண்ணு தான்.
இப்பவே எடுத்து தாங்க. நான் சாரி தான் எடுக்க போறேன். அதுக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்க வேண்டாமா? இப்பவே தாங்க.
இப்பவே தான், இப்பவே தானே எங்க இருந்து எடுக்கிறதுக்கு? பணம் ஆச்சுட்டு மிஷின் வச்சிருக்கேனா?
அப்போ எடுத்துற மாட்டிய?
எடுத்து தாரேன், மாசம் தொடங்கட்டு, சம்பளம் கிடைக்கும்ல, அப்ப எடுத்து தாரேன்.
ஏன் இந்த மாச சம்பளத்துல என்ன வாங்கி தந்திய?
இந்த மாசம் சம்பளம் தொடக்கத்திலேயே அம்மாட்ட கொடுத்துட்டேன்ல.
நான் எவ்வளோ வாட்டியோ சொல்லியாச்சு, ஒவ்வொன்றுக்கும் உங்க அம்மாட்ட போய் என்னால் கை நீட்டி நிற்க முடியாது, உள்ள பைசா எனக்குள்ள செலவை என்கிட்ட தந்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். நீர் கேட்கதாவே இல்லை.
சத்தம் போடாத.
என்ன ஜோசப்பு, காலையில விட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்கா?
உங்களுக்குலாம் ஒரு மேனஸே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை பொண்டாட்டி சண்டைக்கு நடுவுலயே வந்து நிற்கிறிய.
அவன் என் பிள்ளட்டி, என் பிள்ளட்டி நீ எடுத்துருச்சு பேசிட்டு இருக்கா, அப்புறம் வராண்டாமா?
ஏம்மா, இவளுக்கு ஒரு 2000 ரூபாய் வாயில போடுங்க.
வாயில போடணுமா?
எதுக்குல 2000 ரூபா விழுந்து விடியாம?
2000 ரூபாய் வாயில போடணுமா?
அம்மா, மேடத்துக்கு துணி எடுக்கணுமாம்மா, மேடத்துக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுங்க.
2000 ரூபாய் துணி எடுத்து போட்டு எங்க போறா?
ஆ, ஒரு 2000 ரூபாய் துணிக்கு இப்படி பேசுறீங்களே, நீங்கெல்லாம் கழுத்துல வைர நெக்லஸ் போட்டு வீட்டுக்குள்ள சுத்துறீங்களே, அதெல்லாம் நியாயமா?
அது என் மாப்பிள்ளை வாங்கியிருந்தது டி.
மாமாவை இவையெல்லாம் கண்ணில் காண கூட விட மாட்டாவ. இருந்தாலும் அந்த மனுஷன் இந்த பொம்பளைக்கு தங்க நெக்லஸ் இல்ல, வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்க எனக்கு என்னத்தை கழிச்சிருக்கிறீரு?
எம்மா.
ஆவுன்னா அம்மா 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 அம்மா.
எப்ப வந்தா அந்த பையன்ட்ட ரூபா ரூபான்னு கேட்ட பையன் ஏன் இப்படி டென்ஷன் ஆக்கா?
பின்னாடி வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்?
ஏம்மா, நல்லா இருப்பியம்மா, 2000 ரூபாய் கொடுத்து தொலைங்க. என் தலையில டென்ஷனை ஏத்தாம இவா.
உனக்கு எதுக்கு இப்போ பைசா இவ்வளோ?
சீ.
உனக்கு எதுக்கு 2000 ரூபா?
ஏம்மா, அவளுக்கு பிறந்த நாள் வருவான், அதுக்கு துணி எடுக்கணுமா?
ஏட்டி, எத்தனை வயசு வரை எப்படி கொண்டாடுவா? எருவ மாடு, எருவ மாடு மாதிரி வளர்ந்தாச்சு.
யா, நான் சாவது வரைக்கும் கொண்டாடுவேன்.
ஒரு துணி கூட எடுத்து தர மாட்டாவ. நான் வேற யாருக்கிட்ட போய் கேட்பேன்? நான் வேலைக்கா போறேன். கல்யாணம் முடிஞ்ச உடனே வேலைக்கு போட்டேன்னு கேட்டேன், வேலைக்கு விடலை. இப்போ ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு முதுகு வலி, கை வலி, கால் வலியில கஷ்டப்படு. நான் எப்பவுமா துணி எடுத்து கேட்க? ஒரு துணி எடுக்கிறதுக்கு கூட எத்தனை பேர்த்துல பெர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்கு. என் மூஞ்சில முடிச்சிடாதையும்.
லே, அடுத்த மாசத்துல இருந்து எட்டு சம்பள பைசா தரப்படாது.
ஏம்மா ஏம்மா நீங்க சீட்டு கட்டிட்டு இருக்கிறீங்களாமா?
வேண்டாம்ல, என் தலையை அடமான வச்சுனா நான் சீட்டை நான் கட்டிக்கிறேன். கேட்டு லாஸ்ட் பைசா வாங்கி உன்ட்ட தானே தருவேன், தந்துறேன். ஆனா உன் பைசா நீ எனக்கு வேண்டாம். உன் பொண்டாட்டிக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்துட்டு அவளுக்கு சந்தோஷமா பாத்துக்க. அவளுக்கு இந்த குடும்ப கஷ்டத்தை எதுவுமே பார்க்காண்டா, அவளுக்கு துணி போட்டுட்டு எல்லாம் சுத்துறா போதும்.
என்ன கருமத்துக்கு கல்யாணம் பண்ணி தொலைச்சனோ, தனியாகவே இருந்திருக்கலாம். 100 பவுன் நகையெல்லாம் கொடுத்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாவ. எவ்வளோத்துக்கு கொடுத்தா என்ன, இவளுக்கெல்லாம் நிறையவே செய்யாது. என்னை இந்த வீட்டுக்கே போக மாட்டேனோ.
ஏக்கா, இங்க ஜோசப் அவங்க வீடு எங்க இருக்கு?
ஆ.
ஜோசப் வீடு.
அண்ணா அந்த வியாபாரத்துக்கு பின்னாடி தான் இருக்கு.
ஆ, ரொம்ப நன்றிக்கா.
நம்ம வீட்டுக்கு எதுக்கு ஏணி தூக்கிட்டு போறோம்? ஏணி தூக்கிட்டு எதுக்கு அந்த வீட்டுக்கு போறிய?
கரண்ட் பில்லு கட்டல, லைன் அப் கட் பண்ணி விட போறேன்.
கரண்ட் பில்லு கிட்டலையா? 200 300 கரண்ட் பில்லு வருமா? அதை கூட கிட்டாம போட்டிருக்கான் இந்த ஆளு. சீ, கரண்ட் இல்லாம கிடக்கட்ட. அப்பதான் இந்த கிழவிக்கு அந்த கிரிக்கெட்டுக்கும் புத்தி வரும். எதுக்கு தெருவில் நம்ம இருக்கோம்? வயலட்டு மண்டைக்கு வீட்டுக்காவது போவோம்.
ஏம்மா, ஒரே பசியா இருக்குமா, கொஞ்சம் போல சோற போட்டு கொண்டு வாம்மா. ஏம்மா, நான் அனுஷா கூட போயிட்டு இருக்கேன், நீ பின்னாடி வந்துரு. ஐ கேர்ள்ஸ், அனுஷா யாரம்மா? சத்துணவு ஆயா. தென்னாவட்ட பத்தி அந்த கோணம் மண்டைக்கு. எம்மா, சோறு கட்டி எவ்வளவு நேரம் ஆச்சு? சீ, இது என்ன கலர் சாரி? இது என்னது சிங்குச்சா கலர்ல கட்டிட்டு எங்க போறா? ஏன் நீ வரலையா? எங்க போறா? உன்கிட்ட சோறு கேட்டுட்டே இருந்தேனா? நான் கிளம்பிட்டு இருந்தேன்ல, நீ கேட்டது எதுவுமே கேட்கல. சரி, சோறு போட்டு வா, எனக்கு பசிக்குமா? நீ வரலையா முன்ன? ஏம்மா, எங்கம்மா வரலையா வரலையான்னு கேக்கா? இந்த கோணம் எங்க போச்சு? இல்ல, இந்த வளர்மதி பிள்ளை உண்டுனால அது வயசுக்கு வந்திருக்கு. வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னு எனக்கு என்ன, என்கிட்ட எதுக்கு நீ சொல்லிட்டு இருக்கா? லேய், அந்த பிள்ளை சடங்காய் நீ மூணு கழிக்காவலாம்ல, தண்ணி ஊத்தாவல, அங்க போவோம்ல, அங்க போய் சாப்பிட்டு வருவோம். என்ன லட்சி? எம்மா, எந்த இடத்துக்கு என்ன கூப்பிடணும் கூப்பிட கூடாதுன்னு உனக்கு ஒரு விவஸ்தை இல்லாம போயிட்டம்மா. எப்போ நான் 5 வயசு பையன் கிடையாது, சரியா? மூணு நீ வருவான்ல நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஒண்ணும் வரல, சோறு போட்டு வந்துட்டு நீ எங்கேயும் போ. ஏ சுவாரா? இல்ல சுவாறு பொங்கல மோன. என்னது சோறு பொங்கலையா? ஏன் அரிசி இல்லையா? இல்ல அரிசி எல்லாம் இருக்குல்ல, சடங்கு வீடு இருந்துலால அப்பா அங்க வந்து சாப்பிடுன்னு சொன்னாவ. அவரு எதை விட்டாரு? எங்க சோறு போட்டாலும் போயிடுவாரு. நம்மளே இவ்வளவு நாள் எங்கடா சோறு போடுவாங்கன்னு தின்னுட்டு தெரிஞ்சவியதான். என் வயித்துக்கு ஒரு பிடி சோறுனா தும்பனா, அத பொங்கி வச்சாதான் என்ன உனக்கு? பொங்கி வைக்க முடியாதுல, ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா என்னால பொங்கி வைக்க முடியாது. அங்க போய் ஒரு வாய் சோறு திங்கிறதுல உனக்கு என்ன குறைச்சல் வந்துடும்? உன்னை எவ தூக்கிட்டு போயிருவா? கல்யாண வீட்டுக்கே போயிட்டு மொய்ய கொடுத்துக்கிட்டு திங்க மறுபடியும் ஆளு நான். நீ என்கிட்ட சடங்கு வீட்டுக்கு வான்னு சொல்ல, அதுவும் 3 வீட்டுக்கு. நான் என்ன பொம்பளையா சடங்கு வீட்டுக்கு வர்றதுக்கு?
எனக்கு நேரம் ஆயாச்சு, நீ பட்டினி கடை, நான் போறேன். இவ்வளவு ஸ்பீடா போறல, ஒரு தூக்குவாளி கூட எடுத்துட்டு போல. எதுக்குல? எனக்கு வெளில போல சோறாவது எடுத்துட்டு வரலாம்ல. கவர் எடுத்து வச்சிருக்கேன்ல. அம்மா நான் சும்மா இல்லடா. சீ வாயமுடு. எம்மா நிறைய கூட்டுக்கறி எல்லாம் ஊத்தி வாங்கிட்டு வாம்மா. வரமாட்டியா? நான் கூட சோறுல இருந்தேன் பாத்தியா? சோறு எடுக்கும்போது சொல்லிடுவேன்ல, என் மோவன் வரமாட்டானா, அவன் வீட்டுல சடங்கா இருக்கான் அவனுக்குன்னு. எம்மா சும்மா இருமாங்க, கோணத்துக்கு ஃப்ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் வராம கேவலப்படுத்தி விட்டுறாதே என்ன. ச்சே, நமக்கு சோறு எடுக்கன்னு சொல்லி கேவலப்படுத்தி விடுவாளோ. சரி, இதுக்கு நேர்ல போய் தின்னுட்டு போயிடலாமே. இல்ல அப்ப வந்திருக்காவ, அப்ப கூட வண்டியில நீ வாரியா? நான் நடந்து போறேன். அவரெல்லாம் எப்பா எங்க சோறு விடவோ பேர்லாம் தான் தெரியாதம்மா. ஐயே, இப்படி ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா சோறு வாங்கி தர மாட்டேன். போம்மா போ, வீட்டுல ஒரு நாய்க்குட்டி கிடக்கு, அதுக்கு வாங்கிட்டு போறேன்னு சொல்லி வாங்கிட்டு வா. ஏன் பேரன்னு சொல்லி அங்க அசிங்கப்படுத்தி விட்டுறாத. ஒரு ஃபங்க்ஷன் வந்துடக்கூடாதும்மா. இந்த புல்லட்டு பாண்டி, புல்லட்டு பாண்டிக்கு பொண்டாட்டி முனி பாண்டி என்ன நிலை நிக்காவ. இளமையே வருடுறானே, இதயத்தை திருடுறானே, உயிரினை வருடுறானே, சுகம் சுகமாய். தளிரனை இருக்கிறாளே, சுளிரனை முறைக்கிறாளே, பளிரனை இருக்கிறாளே, அழ அழகாய். வீட்டுல நடந்து அழகா பாட்டு பாடிட்டு படுத்து கிடப்பேன். என்ன கடைக்கா விடாளுவோ? வீட்டை சுத்தி கழுத கழுவு கழுத கழுவுன்னு சுத்தி திரிவாளுவோ. ஆமா சரி, இப்படி தனியா வந்து கொஞ்ச நேரம் செத்த நேரம் பாடிட்டு போனா கொஞ்சம் நல்லா தானே இருக்கு.
ஏட்டி வயலட்டு மட்டும் என்ன நல்லா பயமா இருக்கு டீ கடன் எல்லாம் வாங்குறதுக்கு.
ஐயோ சின்ன பொண்ணு ஒன்றும் இல்லை, நான்லாம் இவ்வளோ ரூபா வாங்கியிருக்கேன். நம்மகிட்ட ரூபா இருக்கும்போது கொடுத்தா போதும், நம்மள டார்ச்சர் ஒன்றும் பண்ணாது.
எனக்கு அதை கிளவி நினைச்ச பயம் இல்லை, உன்னை பார்த்தா தான் பயமா இருக்கு. என்ன இருந்தாலும் நீ என்னோட பரம எதிரி. இப்போ ஏதோ கொஞ்சம் நம்ம சேர்ந்து இருக்கோம்.
சின்ன பொண்ணு.
சரி சரி கிளவிட்டே கேட்டு பார்ப்போம். எனக்கு 2000 ரூபா போதானே?
2000 ரூபா தருமான்னு கேட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ரூபானாலும் கூடுதலாக வாங்கிக்க, கையில செலவுக்கு வச்சுக்க, இருக்கும்போது படிக்கிறோடு கொடுத்துரு.
சரி பாப்பா வா.
மல்லாயுமா மல்லை ஆயுமா, சொல்லாமலே உள்ளம் துள்ளுமா, சொல்லாமலே காதல் வருமோ காதல் வருமோ. இப்படி எல்லாம் காதல் பாட்டு பாடும்போது எனக்கு கிழவனுக்கு ஞாபகம் தான் வருது. கிழவைய தொந்தரவு தாங்க முடியாம சீக்கிரமே அல்ப வயசுல செத்து போயிட்டான். பாவம் கிழவன். போ சின்ன பொண்ணு, போய் கேளு.
எட்டி ஒரு 2000 ரூபாய்க்கு இப்போ கடன் கேட்கணுமாட்டி?
உன் மாப்பிள்ளையும் மாமியாரும் தர மாட்டேன்னு சொல்லியிருக்காவ. நீ இனி பிறந்த நாளுக்கு புது துணி கட்டாமலா இருப்பா? புது துணியெல்லாம் கட்டிட்டு நிக்காண்டாமா? எங்க இருந்து பைசா வந்தெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ கெத்தா இருக்கணும், கேக்கெல்லாம் வாங்கி வெட்டாண்டாமா?
ஆமா, அது வரைக்கும் மூஞ்சில கறி பூசணம் தான்.
ஆ போ, அப்ப போய் ரூபா கேளு போ.
பாட்டி.
ஐயோ பாட்டு பாட ஆசைப்பட்டு காட்டுக்கு ஒரு நடுவுல வந்துட்டேன் போலக்க. ஒட்டக ஜீவிங்கெல்லாம் வந்து நிக்கிறதுக்கு பயமா இருக்கு. பாட்டி. ஏ பார்வதி. ஆ பாட்டி, நான் பார்வதி. இது சின்ன பொண்ணு வந்திருக்கு. இது பொண்ணாமா?
மொட்டை கிளவி.
பொண்ணுதான் பொண்ணுதான். என்ன விஷயமா இங்க வந்திருக்க? நான் இங்க இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னது? மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன் பாட்டி. நீங்க அந்த வழியா தானே வந்தியே, அப்ப தெரியும் நீங்க இங்கதான் இருப்பீன்னு. ஆ சொல்லு சொல்லு. நல்ல வேலை சவிட்டு மிஷினை எடுத்துட்டு வந்தேன், இல்லைன்னா ஒண்ணும் கேட்டிருக்காது. இந்த சின்ன பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் ரூபா வந்து கடனா வேணுமா பார்த்துடுங்க. உங்ககிட்ட இருக்கா?
கொஞ்சம் ரூபானா எவ்வளவு? ஒரு 1 லட்சம்.
ஏ அம்மா, அவ்வளோ எல்லாம் வேண்டாம், 2000 ரூபா.
ஆமா, 2000 ரூபாய் கொடுத்துட்டு உங்க பின்னாடி நான் பிச்சைக்காரி போல தெரியும். மினிமம் 50,000 ரூபா, மேக்ஸிமம் 10 லட்சம். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் கேளு, ரெடி பண்ணி தாரேன். ஆமா, 10 பைசா வட்டி.
வயலட் மண்டை, 10 பைசா வட்டினா என்ன டி? எனக்கு ஒன்றும் தெரியாது வட்டியை பத்தி.
சின்ன பொண்ணு, கம்மி தான் சின்ன பொண்ணு, ரொம்ப கம்மி தான். நான்லாம் 20-30 பைசா வட்டியில வாங்கியிருக்கேன்.
பைசா பரவாயில்ல பத்தியா? 50,000 ரூபா வாங்கினாலும் பைசானா 50 பைசா கொடுத்தா போதுமோ?
ஆமா ஆமா, கம்மியா தான் வரும்.
ஆனா 50,000 ரூபா எதுக்கு வயலட் மண்டா? 2000 ரூபா தானே தேவைப்படுது.
நீ யூஸ் பண்ணு சின்ன பொண்ணு, ஒரு மாசத்துக்கு பிறகு கொடுக்கறதுனா போதும்ல வட்டி.
ஆ, அப்படியே சொல்லா. ஏதோ நீ சொல்லான்னு நம்பி வாங்க. சரி.
ஒரு பேப்பர்ல சைன் போடணும். எல்லாம் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தா பார்வதி? ஆ, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் பாட்டி. ஆ, மாசம் 1ஆம் தேதி வட்டி வந்திருக்கணும். இல்லைன்னா என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன். எல்லாம் தெளிவா சொல்லிரு பார்வதி. ஆ சரி பாட்டி, சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, கிளம்புங்க. நாளைக்கு காலையில வந்து பைசா வாங்கணுங்க, ரெடி பண்ணி வைக்க. ஆமா.
டி ஊதா, thanks D.
இதுக்கெல்லாம் ஒரு thanks சின்ன பொண்ணு.
என் மாப்பிள்ளை கரண்ட் பில்லு கட்டல போலுக்கு, லைனை பிடுங்கிறதுக்கு ஒருத்தர் வந்தாரு. என்ன ஆச்சுன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு. நாளைக்கு எத்தனை மணி போல வரணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லு, வாரேன் பைசா வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஏட்டி பார்வதி. ஆ சொல்லுங்க பாட்டி. எல்லாம் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தா நெட்ட குரங்க. 1ஆம் தேதி வட்டி வரலன்னா 2ஆம் தேதி வீட்டு வாசல்ல போய் இருப்பேன்னு எல்லாம் சொன்னியா? ஆமா ஆமா ஆமா, எல்லாம் சொல்லியிருக்கேன். ஆ ஆ சரி சரி. ஆமா, உன்கிட்ட சிரிச்சு பேசணும்னு நல்லவளாயிட்டேன்னு நினைச்சியாட்டி? எப்பவுமே நான் உனக்கு கெட்டவா தாண்டி. இப்ப வரைக்கும் வயலட்டு மண்டை வயலட்டு மண்டை தான் வாயில வரும்ல. உன்னை மொட்டை மண்டையாக்கி காட்ட முடியும் சின்ன பொண்ணு நாய. செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க செல்லக்குட்டீஸ்? நான் ஜெயஸ்ரீ இன்ஸ்டைல்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், அது vlog channel. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் ஃபாலோ பண்ணுங்க. அதுலயுமே வந்து நான் டெய்லி வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அபுதாபில இருந்து நான் எங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா ஃபேஸ் எல்லாமே வந்து காட்டி நாங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அது சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து பேக் டு ஃபார்ம் வரணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா வியூவர்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஸோ நான் டெய்லி வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து வீடியோ போட பார்க்குறேன். அப்படியே அந்த வியூவர்ஸ் வந்து முன்னாடி போல வரணும். ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து போயிட்டாங்களோ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வந்து வேணும்லாம் வீடியோ போடாமல் இல்லை சில குட்டீஸ். குழந்தை பிறந்துச்சு, ஆப்ரேஷன் எனக்கு. ஸோ குழந்தைய பார்த்துக்கணும், என் உடம்ப பார்த்துக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ். அதனால என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல. இன்னும் தொடர்ந்து வீடியோ உங்களுக்காண்டி போட்டுட்டு தான் இருப்பேன். எனக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க சில குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.